ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். மிதுன ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் நவகிரகங்களால் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டு எதை மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. மிதுன ராசிக்கு இப்போ நேரம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்லா தாங்க இருக்குது. சரியான அமைப்பில் தான் இருக்குது. கவனமாக இருந்து சிந்திச்சு செயல்பட்டால் மட்டும் போதும், எந்த விதத்திலும் பாதிப்புகள் உங்களுக்கு கிடையாதுங்க. கிரக நிலவரப்படி பார்த்தீங்கன்னா எல்லாமே சரியான அமைப்பில் தான் இருக்குது. ஜாக்கிரதையாக மட்டும் இருக்கணும். ஏன்னா இது நாள் வரைக்கும் கடந்து வந்தது எல்லாமே ஒரு மாதிரியான பிரச்சனைகளையும் நிறைய பிரிவு, நிறைய கஷ்டம், தோல்வி எல்லாத்தையும் சந்திச்சுட்டு தான் வந்திருப்பீங்க. சுமை தாங்கி போல் நிறைய பிரச்சனைகளை சுமந்திருக்கீங்க. நிறைய பேருக்காகவே வாழ்ந்திருக்கீங்க. உங்களால் வாழ்ந்த குடும்பங்களே ஜாஸ்தி. ஒருவர் ரெண்டு பேர் அப்படி கிடையாது, குடும்பமே வாழ்ந்திருக்கு. நிறைய குடும்பங்களை வாழ வைத்த புண்ணியமும் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அந்த அளவுக்கு நீங்கள் சரியான ஆட்களாக இருந்தும் சில இடங்களில் உங்களை அறியாமல் நிறைய பேர் உங்கள் வாழ்க்கையில் விளையாடி இருப்பாங்க. பொறாமையினால் இல்லை உங்ககிட்ட இருக்கிற ஏதோ ஒரு விதத்தில் பொருளாதாரத்தை அவங்க வந்து பயன்படுத்திக்கணுன்றதுக்காகவே உங்களை வந்து பலிகடா ஆக்கியிருக்கலாம். இதெல்லாம் நிறைய பேருக்கு நடந்திருக்கும். நம்பிக்கை துரோகத்தை முழுசாக பார்த்துருப்பீங்க. எல்லார்கிட்டையும் எப்படி பழகணுமோ அப்படி தான் பழகியிருப்பீங்க. ஆனால் அவங்க எல்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, உங்ககிட்ட ஏதோ ஒரு ஆதாயம், உங்கள் விஷயம் உங்கள் மூலமாக நிறைய கிடைக்கணும் அப்படின்னுட்டு ஏதோ ஒரு விதத்தில் உங்ககிட்ட பழகி நல்லபடியாக தான் பழகியிருப்பாங்க. அவங்க முகத்தில் ஒரு சின்ன சலனம் கூட உங்களுக்கு சந்தேகப்படுற மாதிரி இருந்திருக்காது. அதெல்லாம் நம்பி நிறைய இடத்துல ஏமாந்து போனதோட விளைவு தான் இன்றைக்கி விரக்தியில் இருக்கிறதெல்லாம். ஆனால் வருங்காலங்கள் உங்களுக்கு சிறப்பான காலமாக தாங்க இருக்குது. அதே போல் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் புத்திசாலித்தனமாக யோசிப்பீங்க. இயல்பான குணமுடையவர்கள், இதுதான் இயல்பு. எவ்வளோ பிரச்சனை வந்திருக்கும், ஆனால் எல்லாத்தையும் கொஞ்ச நேரம் சிந்திச்சு பார்த்தீங்கன்னா சரி இது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை, மற்றவங்கள விட நம்மளுக்கு நார்மல் தான் அப்படிங்கிற மாதிரி உங்களையே நீங்கள் சமாதானப்படுத்திக்கக்கூடிய ஆட்கள் நீங்கள் தான். யாரும் உங்களுக்கு சமாதானப்படுத்த வேண்டிய அவசியமே இருந்திருக்காது. நிறைய இடங்களில் மற்றவங்களுக்கு ஆலோசனை சொல்லுவீங்க. இந்த பிரச்சனையா, இதை செய்யுங்க அதை செய்யுங்க, இப்படி பண்ணால் சரியாயிடும்னு எத்தனையோ இடத்துல சொல்லியிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்பொழுது எதுவுமே புரியாது. எங்கேயோ திக்கத்து போய் நிற்கிற மாதிரி நிற்பீங்க, என்ன பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி. ஆனால் நீங்கள் கொஞ்சம் யோசித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான விடை உங்களுக்கே கிடைக்கும். யாரும் உங்களுக்கு அட்வைஸோ யோசனையோ சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் உங்களை எப்பயுமே ஷார்ப்பாக தான் வச்சுருப்பார். எப்பயுமே ஒரு புத்திசாலித்தனத்தை வந்து உங்களுக்கு கொடுத்துட்டு தான் இருப்பார். அதை நீங்கள் தான் யோசிக்கணும், உணரணும், பயன்படுத்திக்கணும். எதையுமே செய்யாமல் மத் அப்படியே விட்டேத்தியாக நின்னோம்னா நம்மளுக்கு ஒன்றும் தெரியாது தான் கடைசி வரைக்கும். உங்களுக்கு தெரியாதுன்னு நீங்கள் சொல்லவே கூடாது. முதல்ல உங்களுக்கு எல்லாமே தெரியுன்றதை தான் உங்களுக்கு நீங்கள் மனசளவில் முடிவு பண்ணணும். எப்பயுமே நீங்கள் என்ன சொல்லுவீங்க, எனக்கு ஒன்றும் தெரியாது, பெரியவங்க கிட்ட தான் கேட்கணும், எனக்கு ஒன்றும் தெரியாது, மற்ற அப்பா கிட்டே கேட்கணும், ஒய்ஃப் கிட்டே கேட்கணும், கணவன் கிட்டே கேட்கணும், இதே தான் யோசனையாக இருக்கும்.
எல்லாமே தெரியும், நான் என்ன பண்ணணும்னு நீங்கள் யோசிச்சு பாருங்களேன். எல்லார விட ஒரு பங்கு அதிகமாக நல்ல விதமாக யோசிப்பீங்க, நல்லதாக செய்வீங்க. இதுதான் உங்களோட இயல்பு. அதுக்கு வாங்க, உங்களை உணர ஆரம்பிங்க. அதுதான் உங்கள் காலகட்டம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு சப்போர்ட்டுங்க. நல்ல ஒரு மாற்றத்திற்காக உங்களை வந்து கூட்டிகிட்டு போகிறார். பொன் பொருள் ஆதாயம் கிடைக்கும், புகழ் சேரும். அதே போல் புத்திசாலித்தனம். இது நாள் வரைக்கும் மூளைக்குள்ளே ஏதோ யோசிச்சுட்டே இருப்பீங்க, சிந்தனை செஞ்சிட்டே இருப்பீங்க, ஒரு புடிமானமே கிடைச்சிருக்காது. அப்படியே அது கிடைத்தாலும் அது சரியாக வராது, நீங்களே விட்டு பயத்தில் விட்டுடுவீங்க. ஆனால் இப்போ தெளிவாக சிந்திப்பீங்க, இதை செய்தால் இது கிடைக்கும், இது செய்வேன், இதை பண்ணுவேன் அப்படிங்கிற உறுதியை வந்து உங்களுக்கு புதன் பகவான் கொடுக்குறார். உங்கள் ராசிநாதன் பலமாக இருப்பது உங்கள் வாழ்க்கையில் பெரிய இடத்துக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அதுவும் படிக்கக்கூடிய பிள்ளைகளாக இருந்தால் நல்லா தெளிவாக படிப்பாங்க, ஞாபக சக்தியெல்லாம் அதிகமாக இருக்கும். இப்படி படிச்சுட்டு இப்படி திரும்பி பார்த்தா மறந்துட்டேன்னு சொல்லிட்டு இருப்பீங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடியெல்லாம். இப்போ பாருங்கள், இன்றைக்கி படித்தாலும் ஒரு வாரம் கழித்து கேட்டாலும் சொல்கிற அளவுக்கு உங்கள் மூளை பயங்கர ஷார்ப்பாக வச்சுருப்பீங்க, தெளிவாக இருப்பீங்க. இதையெல்லாம் உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு தரும் பொழுது வாழ்க்கையில் வெற்றிக்கான படிகளை கிட்ட நெருங்கிட்டீங்கன்னு அர்த்தம். அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறாருங்க. உத்தியோக உயர்வை கொடுக்குறாரு. இது நாள் வரைக்கும் வேலையே இல்லைங்க, அப்படி எப்படிங்க எனக்கு உத்தியோக உயர்வுனா வேலை கிடைச்சிரும், நல்ல வேலை கிடைக்கும், தகுதியான வேலை கிடைக்கும், படித்த படிப்புக்கேற்ற வேலை கிடைக்கும். எது செய்தாலும் சரியாக செய்வீங்க, லாபம் எடுப்பீங்க, தொழில் ப வளர்ச்சி ஏற்படுது, பொருளாதார வளர்ச்சி ஏற்படுது. ஒரு கடைக்கு இன்னொரு கடை ஆரம்பிப்பீங்க, அந்த மாதிரியான அமைப்பில் இருக்குது. அதே போல் எதை செய்தாலும் சரியாக யோசித்து செஞ்சிட்டிங்கன்னா வெற்றி உங்களுக்கு இப்போ காலகட்டம் நல்ல இடத்துல இருக்குது. குரு பகவான் நல்லா இருக்கிறது உங்களுக்கான சப்போர்ட்டுன்னு தான் அர்த்தம். புதனும் நல்லா இருக்குது, குருவும் நல்லா இருக்குது. அப்புறம் என்னங்க, வாழ்க்கையில் இனி தெளிவான முடிவுகளை எடுத்து அதன் வழி செயல்பட்டால் மட்டும் போதுங்க, ஜெயிச்சிடலாம். அதே போல் மிதுன ராசிக்காரர்களுக்கு இப்போ திருமண யோகமும் உண்டாகுதுங்க. திருமண யோகம் உண்டாகுது, கணவன் மனைவிக்குள்ளே ஒத்துமை ஏற்படும். எப்பயுமே முடிந்த வரைக்கும் ஒத்துமையாக இருக்கணும் தான் நினைப்பீங்க. ஏதோ சின்ன சின்ன பிரச்சனைகள் வாக்குவாதம் வந்தாலும் கொஞ்சம் அப்படியே உடனே சரி பண்ணிக்கிட்டு போகக்கூடிய ஆட்கள் தான். பேசியே சரி பண்ணிடுவீங்க, ஏதோ பெரிய பிரச்சனைக்கு எடுத்துகிட்டு போக மாட்டீங்க. இந்த மாதிரியான ஆட்கள் நீங்கள். அப்படி இருக்கும்போது உங்களோட கணவன் மனைவிக்குள்ளே ஒத்துமையெல்லாம் அதிகமாக இருக்கும். குழந்தைங்க கிட்ட அன்பாக இருப்பீங்க, குழந்தைகளும் உங்களிடம் அன்பாக இருப்பாங்க. உங் நீங்கள் எதிர்பார்த்ததை செய்வார்கள். படிக்கணுமா நல்லா படிப்பாங்க, வேலைக்கு போகணுமா நல்லா வேலைக்கு போவாங்க. அதை மாதிரியான ஒரு அமைப்பில் மிதுன ராசிக்காரர்கள் இப்போ தெளிவாக சிந்தனையோடு இருந்தால் மட்டும் போதும், சந்தோஷத்தை குரு பகவான் அள்ளி கொடுக்குறார். இதை எப்படி பயன்படுத்திக்கணும்னு பாருங்கள். இந்த மாதிரியான காலகட்டம் கிடைக்கும் பொழுது நாம் சரியாக பயன்படுத்திக்க மாட்டேங்கிறோம், நிறைய இடத்துல விட்டுடுறோம், கஷ்டத்திலேயே இருக்கிற மாதிரி. அதனால தான் தோன்றது கூட காரணம். பல ஆண்டு கால கஷ்டம்னுவாங்க, இருபதாயிரம் வருஷமாக கஷ்டப்படுறேன்றாங்க. அது காரணம் என்ன? நல்லதே ஒன்று கூட நடக்காமல் இருந்திருக்குன்னு நினைக்கிறீங்களா? நிச்சயமாக கிடையாது. நல்ல நிலைக்கெல்லாம் வருது, கிரகமெல்லாம் மாற்றம் ஏற்படும். நாம் அதை புரிந்துக்க முடியல மாட்டோம்.
அந்த புரிதல் இல்லாமல் விட்டுடுறோம். அதனால தான் சொல்கிறேன், இப்போ இருக்கக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு தெளிவான காலகட்டத்தில் இருக்குது. கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக இந்த வாட்டி உங்களுக்கு முன்னேற்றம் அதிகமாக இருக்குங்க. அதே போல் சூரியன் பலமாக இருக்குதுங்க. சூரியன் உங்களுக்கு பலமாக இருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குதுங்க. தொழிலில் சிறந்து விளங்குவீங்க. செய்யும் வேலையில் சிறப்பாக உங்கள் பேர் புகழ் எல்லாம் கிடைக்கும். குடும்பத்தில் ஒரு அங்கீகாரம் கிடைக்கும், அந்தஸ்து கிடைக்கும். இது நாள் வரைக்கும் குடும்ப உறுப்பினர்கள் கூட சில இடங்களில் உங்களை அலட்சியப்படுத்தியிருக்கலாம், உங்களை புரிஞ்சிக்காமல் நடந்திருக்கலாம், நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு புரிஞ்சிக்காமல் இருந்திருப்பாங்க. இப்போ எல்லாம் செய்வாங்க. உங்ககிட்ட அன்பாக பழகுவாங்க, புரிதலாக இருப்பாங்க, உங்களுக்கான அங்கீகாரம் கொடுப்பாங்க. நீங்கள் பிள்ளையாக இருந்தால் பிள்ளையாக மதிப்பாங்க, கணவராக இருந்தால் கணவர், மனைவியாக இருந்தால் மனைவி. அப்படி உங்களுக்கான அங்கீகாரம் கொடுத்து உங்களுக்கான வாழ்க்கை என்ன செய்ய போகிறீங்கன்றதை யோசித்து அவங்க சொல்லுவாங்க. இதெல்லாம் இப்போ உங்களுக்கு சூரியனால் உங்களுக்கு கிடைக்குதுங்க. குலதெய்வத்தோட அருள் கிடைக்குது. அதே போல் தினம்தோறும் சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க, ஜெயம் தாங்க உங்களுக்கு வாழ்க்கையில், கவலையே கிடையாதுங்க. ஒரு நிமிஷம் இறைவனை மட்டும் நம்பி இறைவன் கண்ணை மூடி சூரிய பகவானை பாருங்க, உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் தீர்ந்து போயிடும். அதே போல் பிரிந்த நட்புகள், பிரிந்த உறவுகள்லாம் சேர்வதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான காலகட்டத்தை சூரிய பகவானும் கொடுக்குதுங்க. இதுதாங்க ஒரு வாழ்க்கையில் தெளிவான அமைப்புன்றது. கிரகங்கள் ஏதோ ஒரு சிலது சரியில்லைனாலும் மற்றது நமக்கு சரியான அமைப்பிலிருந்து கை தூக்கி விட்டாலே நம்ம முன்னேற ஆரம்பிச்சிட்டோம்னு அர்த்தம். அது எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, சரியாக போகுது, சரியாகக்கூடிய காலகட்டத்தில் இருக்கிறோன்னு நீங்கள் நம்பிக்கையோடு இனிமேல் செயல்படலாம். செவ்வாயும் ஓரளவுக்கு நல்ல பலன் தாங்க கொடுக்குது, பிரச்சனை கிடையாது. இது நாள் வரைக்கும் ஏதோ ரத்த பந்த உறவுகள் கூட உங்ககிட்ட பிரச்சனை பண்ணியிருக்கலாம், பங்காளிகள், உடன் பிறந்தவர்கள், ஏதோ ஒரு மனக்கசப்பு இருந்துட்டு இருக்கும். இப்போ அதுக்கெல்லாம் தெளிவான வழிவகை கிடைச்சிரும். இனிமேல் உங்களை அவ்வளோ சீக்கிரம் யாரும் வந்து தப்பாக பேசிட மாட்டாங்க, இயல்பாக எடுத்துக்குவாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது கொஞ்சம் ஜாக்கிரதையாக போகணுங்க. வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது ரொம்ப ஜாக்கிரதையாக போங்க. ஏன்னா ஏதாவது சின்னதாக ஒரு அடிபட்டாலும் ரத்தம் வந்து உங்களுக்கு விரயமாகறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறம் அது கொஞ்சம் நமக்கு சரி பண்ணிட்டு வர்றதுக்கு காலம் எடுக்கும், அதோட வலிகளும் ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் இப்போ நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். நீங்கள் ஜாக்கிரதையாக போனாலும் எதிர்க்க வரவங்க ஜாக்கிரதையாக வரணுன்றீங்களா? இறைவனை நம்புங்க. தினம்தோறும் வண்டி எடுக்கும் பொழுது இறைவனை நினைத்துட்டு நீங்கள் வண்டி எடுங்க. ஓரளவுக்கு உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே வராது, ஸ்மூத்தாக கொண்டுட்டு போயிட்டு இருப்பார் இறைவன் நம்மளை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புதன் பகவானை பார்த்தாச்சு. அடுத்தது சுக்கிரன் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நல்ல மாற்றத்தை கொடுக்குறாருங்க. லாபத்தை நோக்கி பயணம் பண்ண வைக்கிறாரு இப்போ உங்களை. திடீர் பணவரவு, திடீர் உறவு, திடீர் வேலை வாய்ப்பு எல்லாமே திடீர்னு கிடைக்கிற மாதிரியான அமைப்பில் உங்களுக்கு சுக்கிரன் நல்ல மாற்றத்திற்காக நீங்கள் வந்து இப்போ பயணம் பண்ணலாம், பிரச்சனை கிடையாது. சுக்கிரன் தெளிவாக இப்போ உங்களுக்கு ஒன்று சொல்கிறாரு, எதை செய்தாலும் உடனடியாக செஞ்சிரு, தள்ளி போடாத. நான் டக்கு டக்குன்னு தரேன், நீ டக்கு டக்குன்னு வாங்கிக்கோ, அதை டக்குன்னு முடிவு பண்ணி எல்லாத்தையும் முடிச்சுக்கோ அப்படிங்கிற ஒன்றை மட்டும் சொல்கிறாரு. கொஞ்சம் தாமதித்தாலோ, கொஞ்சம் அலட்சியப்படுத்தினாலோ, இல்லை கொஞ்சம் சோம்பேறித்தனப்பட்டாலும் அந்த காலகட்டம் மாறிடுங்க.
அந்த காலகட்டம் மாறும் பொழுது நமக்கு பலன் கிடைக்காம போயிடும். அதனால் எதுவாக இருந்தாலும் உடனடியாக கிடைக்குதுன்னா அதற்கான உடனடி தேவைகளையும் வேலைகளையும் ஆரம்பிச்சிடணும். சரியாக பண்ணிக்கிறது நல்லது. சந்திரன் கொஞ்சம் நல்லா இல்லாமல் இருக்கிறாருங்க. என்ன பண்ணுவாருன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் பண்ண மாட்டாருங்க. அப்படியே பேசாமல் உங்களை இருக்க வைக்கிறார். மனசை போட்டு குழப்பத்திலேயே வச்சிருக்கார். எந்த வேலையும் செய்யாத அளவுக்கு அந்த குழப்பத்திலேயே உட்கார வச்சிருப்பார். அதுக்கு நீங்கள் இடம் கொடுக்கக்கூடாது. என்ன பிரச்சனை, எவ்வளோ பிரச்சனையை பார்த்துட்டீங்க, இப்போ என்ன மனக்குழப்பம், மன சங்கடம், ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு தீர்வு கிடைக்குன்ற நம்பிக்கையோடு இருங்க. இறைவனை இவ்வளோ நாள் நம்பி இது வரைக்கும் செயல்பட்டுட்டு வந்தீங்க. எவ்வளோ பிரச்சனைகளை பார்த்துருப்பீங்க, எத்தனையோ அவமானங்களை சந்திச்சிட்டீங்க. அப்பெல்லாமே கலங்கலை. இப்போ நேரம்லாம் நல்லா தான் இருக்குது. இப்போ என்ன உங்களுக்கு ஒன்றும் கிடையாது. சந்திரனால் உங்களை எதுவுமே பண்ண முடியாத அளவுக்கு நீங்கள் தெளிவாக இருந்துக்கணும். சின்ன விஷயம்னாலும் அதை அடுத்த நிமிஷம் அப்படியே சொல்லிவிட்டு அதை என்ன பிரச்சனையோ அதை தீர்த்துட்டு போயிட்டே இருக்கு. அதை தூக்கிட்டு வந்து மனசில் போட்டு குழப்பிக்கிட்டு அதுக்கு சொல்யூஷன் தேடுறலாம் நிறைய பேர் இருப்பாங்க. அது ஒரு பிரச்சனையே கிடையாது. அதுக்கு நான் அதை பண்ண போகிறேன், இதை பண்ண போகிறேன், அதை சரி பண்ண போகிறேன்னு அது அப்படியே விட்டாலே அது சரியாக போயிடும். ஒரு சில விஷயங்களை அப்படியே விட்டுறது அது தன்னால் சரியாக போய்டும், நமக்கு தலைவலியே இருக்காது. அதை தூக்கிட்டு வந்து நம்ம சரி பண்ணுறோன்ற பேரில் ஏதோ பண்ணுவோம் பார்த்தீங்களா, அப்போ தான் நமக்கு பிரச்சனையே ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். அதனால் முடிந்தவரை எந்த பிரச்சனையும் மனசளவில் எடுத்துகிட்டு போகாதீங்க. அது அன்னன்னைக்கு அப்படி அப்படியே சரியாக போயிடும். கண்டு காணாமல் போயிடுறது நல்லது. ஏன்னா சந்திரன் அப்படி தான் மனசு வந்து நம்மளுக்கு குழப்பத்தை கொடுப்பாரு. தேவையில்லாத சங்கடங்கள், வீணாக ஏதாவது யோசிக்க வைக்கிறது, பழைய சிந்தனைகளை கொடுக்கறது. பழசே நல்லதாக இருந்து நம்ம யோசிக்கும் பொழுது நமக்கு மனசு ம சந்தோஷமாக இருக்கும். ஆனால் பழசு எப்படின்னா எங்கெல்லாம் நீங்கள் அசிங்கப்பட்டீங்க, எங்கெல்லாம் அவமானப்பட்டீங்க, எந்த இடத்துல தோற்று போனீங்களோ அதை ஞாபகப்படுத்திகிட்டு இருக்கோம். அது நமக்கு தேவையில்லைங்க. வாழ்க்கையில் ஒரு தோல்வின்னு ஒன்று இருந்தால் தான் வெற்றி எப்படி இருக்குன்னு நம்ம டேஸ்ட் பண்ண முடியும். நீங்கள் எதுவுமே இல்லாமல் வெற்றி வெற்றினா அது சாதாரணமாக போயிடும். அதுதான் இப்போ உங்களுக்கு இறைவன் சொல்கிறது. அதனால் அந்த தோல்வியை நினைத்து என்றைக்கும் சங்கடமே படாதீங்க. கசப்பு இருந்தால் தானே இனிப்பு தெரியும். அதை போல தான் அந்த கசப்பை திருப்பி சாப்பிட வேண்டிய அவசியம் நமக்கு கிடையாதுன்ற மனசுல உறுதியோட புதன் பகவான், இது சந்திர பகவானை நீங்கள் ஹேண்டில் பண்ணுற விதத்தை சரியாக ஹேண்டில் பண்ணுங்க. ஆனால் புதன் உங்களுக்கு சரியாக இருக்கும் பொழுது, மூளை சிந்தனை எல்லாம் தெளிவாக இருக்கும் பொழுது மனசு அந்த அளவுக்கு உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தினாலும் நீங்கள் தான் முடிவை சொல்லிக்கணும். மனசுக்குள்ளே போட்டு எல்லாத்தையும் ஆசைப்படுறது, இதெல்லாம் நடக்கலேன்னு வருத்தப்படுறது, இதெல்லாம் தேவையில்லாதது. இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு நல்லா நடக்கும்னு மூளை சொல்லும். அதன்படி செயல்படுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. தொழில் வளர்ச்சி கொடுக்குறார். எதையெல்லாம் உங்களிடமிருந்து எடுத்தாரோ அதையெல்லாம் திருப்பி கொடுக்குறார். முதல்ல தொழில் சிறப்பாக இருக்கும், தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும், மனசு சிறப்பாக இருக்கும், மூளை சிறப்பாக இருக்கும். பேசுவீங்க, தெளிவாக பேசுவீங்க. சில நாட்கள் பேசாமல் கூட அமைதியாக உட்காந்துருந்த காலெல்லாம் போய் இப்போ தன்னால் இயல்பான நிலைக்கு வந்துடுவீங்க. தன்னால் பேசுவீங்க, இயல்பாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. இந்த காலகட்டத்தை உங்களுக்கு சனி பகவான் கொடுக்குறார்.
உறவினர்கள் வருகை, உற்றார் உறவினர்கள் வருகை, அதுவும் நல்ல உறவுகளாக வருவாங்க. உங்களுக்கு எந்த விதத்திலையும் பாதகம் இல்லாத உறவுகள் உங்களை சந்திக்கும். லாபமும் இருக்காது, நஷ்டமும் இருக்காது. சிலர் வர்றது சிலர் வர்றது நமக்கு லாபமாக இருக்கலாம், சிலர் வர்றது நம்மளுக்கு ரொம்ப அநியாயத்துக்குன்னு இருக்கும். அதெல்லாம் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ உங்களுக்கு நல்லபடியான ஆட்கள் தான் வராங்க. பழகுங்க, சந்தோஷமாக இருங்க. நிறைய நண்ப நட்பு வட்டாரம் ஏற்படும். ஊர் பயணங்கள் போவீங்க. நிறைய ஊருக்கெல்லாம் போகக்கூடிய காலகட்டத்தில் இப்போ இருக்கிறீங்க. வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, வெளியூர் வேலை வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு பலமாக இருக்குதுங்க. உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு திருப்பு முனையாக ஏற்பட போகுது. இறை நம்பிக்கை அதிகமாக போகுது. நிறைய ஆன்மீக சிந்தனையோடு நிறைய கோவில்களுக்கெல்லாம் செல்லுவீங்க, ஆன்மீக சுற்றுலா போவீங்க. இதற்கான காலகட்டத்தை உங்களுக்கு சனி பகவான் கொடுக்குறார். இதில் நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு சந்தோஷம்தான். வெளியே போயிட்டு வாங்க, பெரிய மாற்றம் ஏற்படும். அடுத்தது ராகுவும் கேதுவும் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறாங்க. ராகு பொருளாதாரத்தை கொடுக்குறார், தடையில்லா பொருளாதாரம். இவ்வளோ நாளாக தடைப்பட்டிருக்கும். ஏதோ ஒரு இடத்துல உங்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்காம இருந்திருக்கலாம். நீங்களே கொடுத்துட்டு அவங்க வந்து உங்களை ஏமாத்துற மாதிரி தெரிஞ்சிருக்கும். இப்போ அதெல்லாம் சரியாகிறதுக்கான காலகட்டத்தில் இருக்குது, வந்துடும், நிம்மதியாக தேடி வரும். அதே போல் கேதுவால் உங்களுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா அதிகமான எதிரிகள் தொல்லைகள்லாம் உங்களை விட்டு ஓடிடுவாங்க, தன்னால் விலகிடுவாங்க. எதிரிகளே இருக்காது. அப்படியே இருந்தாலும் நீங்கள் தும்சம் பண்ணிடுவீங்க. ஏன்னா கேது பகவான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி நீ உங்களை நெருங்க விட மாட்டாங்க. இவ்வளோ நாள் ஏமாளின்னு சொல்லிட்டு பேசாமல் இருக்கிறதுனால ஏமாளின்னு சொல்லிட்டு திருப்பி திருப்பி பிரச்சனை பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் பேச ஆரம்பிப்பீங்க, விரட்டி விட்டுருவீங்க. அதெல்லாம் இப்போ தெளிவாக இருப்பீங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான காலகட்டமாக தாங்க இருக்குது. அரசாங்க உதவி வேணால் வாங்கிக்கலாம். அரசாங்கத்தில் வேலை வேணாலும் நீங்கள் பயிற்சி பண்ணி கரெக்டாக முயற்சி பண்ணிங்கன்னா ஜெயிச்சிருவீங்க. எல்லாமே உங்களுக்கு அருமையான அமைப்பில் தான் இருக்குது. இந்த காலகட்டத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்துவது மட்டும்தான் உங்கள் கையில் இருக்குங்க. எல்லாம் வல்ல இறைவனிடம் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்ம ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.